சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் 2026. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 4th page வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ணி ஆசிரியர்களுக்கு பயிற்சியானது கொடுத்துட்டு இருக்கோம். கடந்த ஒரு வருடங்களாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை ஆசிரியர்களுக்கு உருவாக்கி கொடுத்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில 4 பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஷெட்யூல் கொடுத்து நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வாரத்தில் 3 நாட்களாக கொடுத்த தேர்வு டெய்லி டெஸ்டாக நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். பிப்ரவரி 1ல இருந்து, சரிங்களா, பிப்ரவரி 1ல இருந்து டெய்லி டெஸ்ட்டாக நம்ம இதை என்ன செய்கிறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல ஆசிரியர்கள் தங்களுடைய ஷெட்யூலை உருவாக்கிக்கோங்க. ஏன்னா டெய்லி இரவு 9:30 மணிக்கு நீங்கள் இந்த தேர்வை எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி போகும்பொழுது தான் அடுத்து நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தேர்வுக்கான அறிவிப்பு எப்பனாலும் வரலாம் என்கிற சூழ்நிலையில இப்பவே நம்ம தயாராகுவது சால சிறந்தது. ஸோ அதற்கு ஏற்றாற் போல நம்ம ஷெட்யூல் கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெய்லி டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு பாடத்திற்கும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜுக்கும் நம்ம தமிழ் கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அந்த தமிழை தொடர்ந்து அடுத்து சைக்காலஜி, சரிங்களா, சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலாக கொடுத்துருக்கோம். அப்போ இந்த சைக்காலஜின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 30 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் கேட்குறாங்க. ஸோ இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால இதற்கான பயிற்சிகளை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த பயிற்சியை தொடர்ந்து அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்லைனர், சரிங்களா, படிக்க வேண்டிய ஒன்லைனரோட PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்லைனர் PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒன்லைனர் PDF நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க இந்த சைக்காலஜி தேர்வுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை இந்த ஒன்லைனரை வச்சு நீங்கள் அட்டன் பண்ணும்போது இனியும் எளிமையாக இருக்கும். ஸோ நம்ம இந்த சைக்காலஜிங்கிறத விட வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 2 வழிமுறைகளில் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா PDF. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் போஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த கொரியர் மூலம் வாங்கின ஆசிரியர்கள், சரிங்களா, அந்த கொரியர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புத்தகம் வாங்கியிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு PDF நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு மெட்டீரியலில் இந்த PDF கொடுத்துருப்போம், அதனால இனி ஒரு PDF நீங்கள் படிப்பதற்கு ஏதுவாக கிரியேட் பண்ணியிருக்கோம். நான் PDF தான் வாங்கியிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு மற்றொரு PDF. So ரெண்டு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். இந்த சைக்காலஜிக்கு பிடிஎஃபாக வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருக்குறோம். அது போக மீதி புத்தகத்தை இப்போ கொடுத்துருவோம். மெட்டீரியலாக வாங்கியிருக்கிறவங்களுக்கு வேற ஒரு புக்கு கொடுத்துருக்கோம். அப்போ விடுபட்ட புக்கை இப்போ கொடுத்துருவோம். ஆக மொத்தத்தில் பிடிஎஃபாக வாங்கியிருக்கிறவங்களும் அதே மாதிரி கொரியர் மூலம் வாங்கியிருக்கிறவங்களுக்கும் ஒரு புத்தகம் பெண்டிங் இருக்கு, அது வேற வேற புத்தகம் பெண்டிங் இருக்கு. அதனுடைய பிடிஎஃபை இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். அப்போ அந்த PDF நம்ம கொடுத்த பிறகு நீங்க என்ன செய்றீங்க, மெட்டீரியல் ப்ளஸ் இந்த ஒன்லைனரை வச்சு நம்ம பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 411 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை ஃபாலோ பண்ணி முக்கிய குறிப்புகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புத்தகம் உங்கள் கையில் இருக்குதாங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த புக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அது போதும். இந்த புக்கு இருந்துச்சுன்னா விடுபட்ட மற்றொரு புக்கை நீங்கள் வாங்கணும். இந்த புக்கு இல்லைன்னா மற்றொரு புக்கை வாங்கியிருக்கீங்க, இந்த புக்கை வாங்கலைன்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தான் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, இந்த பிடிஎஃப்பை வாங்க போறீங்க. அப்போ பிடிஎஃப்பை வாங்கும் பொழுது நீங்கள் போஸ்டில் வாங்கியிருக்கீங்களா இல்லை பிடிஎஃபாக வாங்கியிருக்கீங்களாங்கிறத எனக்கு மெசேஜ் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு எதை கொடுக்க முடியுங்கிறத நான் தெளிவாகி உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே ஆசிரியர்கள் நீங்கள் என்ன செய்றீங்க, சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த மெத்தடில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சைக்காலஜி ஒன்லைனர் வேணும் சொல்லிட்டு என்ன மெத்தடில் வாங்கினீங்க, பிடிஎஃபாக வாங்கினீங்களா இல்லை கொரியரில் வாங்கினீங்களான்னு மெசேஜ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான PDF கொடுத்துருவோம். அதிகபட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 411 பக்கங்களை உடையது. ஒரு பிரிண்ட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் கிளாஸ் இதுலேருந்து நம்ம அடுத்து என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஆக மொத்தத்தில் ஒரு 2 நாள் தான் இதற்கான டைம். அந்த 2 நாளுக்குள்ளே நீங்கள் வாங்கி அடுத்த கிளாஸுக்குள்ளே ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் கிளாஸ் ஆரம்பித்த பிறகு நம்ம கொடுக்க முடியாது, பயிற்சிக்குள்ளே போயிடுவோம். ஸோ அப்போ இதனுடைய கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த ஒன்லைனரில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியலின் தன்மை. ஸோ உளவியல்னா என்ன, ஸோ அதில் எஜுகேஷன் சைக்காலஜினா என்ன, ஸோ அடுத்து மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், ஸோ அடுத்து வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, அடுத்து காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம், அறிவு திறன் வளர்ச்சி. ஸோ இதில் தான் கவனம், கவன வீச்சு, கவன பகுப்பு, ஸோ இது ஃபுல்லாமே வரக்கூடியது. அடுத்து நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேர்னிங், கற்றல் இதில் இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து நினைவும் மறதியும், அடுத்து நுண்ணறிவு மற்றும் ஆக்குமை திறன்கள். ஸோ அடுத்து மோட்டிவேஷன், ஊக்கப்படுத்துதல், மனநலம், வழிகாட்டுதல், அறிவுரை பகர்தல். அடுத்து தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியினுடைய வரலாறு. ஸோ 10 யூனிட் உங்களுக்கு 10 யூனிட்டினுடைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், டோட்டலாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி இந்த புத்தகத்தை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் 650 ரூபா கொரியரோட சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆல்ரெடி டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களுக்கு இதனுடைய PDF நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை பயன்படுத்தி அடுத்த பயிற்சிக்குள்ளே இணைஞ்சுக்கோங்க. ஸோ இது போக 270 பக்கம் உள்ள ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் இருக்கும், விடுபட்டதை உங்களுக்கு நம்ம அடுத்து கொடுத்துருவோம். சைக்காலஜியில் 30 மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகள் இந்த 10 யூனிட் தான் டாபிக் வைஸாக உங்களுக்கு தொகுத்து இங்கே கொடுத்துட்டோம். ஸோ இதை அப்படியே படித்தாலே போதும், 30 மதிப்பெண் சைக்காலஜிக்கு உறுதியாக நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சியை ஆரம்பிக்கிறோம். அதற்கான PDF கொடுத்துறோம். ஸோ ஆகவே இந்த பயிற்சி ஓரிரு நாட்களில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு தகுந்தாற் போல் ஆசிரியர்கள் தயாராகிக்கோங்க. டெய்லி டெஸ்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த டெய்லி டெஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுடைய ஷெடியூலை போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம படிக்க வேண்டிய பகுதி அதிகமாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், PDF பெறுதா இருக்கட்டும், ஸோ படிக்கிறதா இருக்கட்டும், ஸோ ஆல்ரெடி என்கிட்ட ஒரு புக்கு இருக்குது, ஸோ என்ன டவுட்னாலும் சரி சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்டை நிவர்த்தி பண்ணிவிட்டு ஸோ பிடிஎஃப்பை வாங்கி ஒரு பிரிண்ட் எடுத்துருங்க. பிரிண்ட் எடுத்து கையில் வச்சு பயிற்சிக்குள்ளே வந்துருங்க. 30 மதிப்பெண் உங்களுக்கு உறுதியானது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.